இல்ல, நான் அரசியல் மறுபடியும் பாருங்க, நீங்க எல்லாம் பேசுறதுனால எனக்கு பதில் சொல்றேன். எனக்கு அரசியலுக்கு சம்மந்தம் கிடையாது. நான் அரசியல் பேசல, பேச மாட்டேன். அதனால ஒரு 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 விஷயம் என்னன்னா, நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, நமக்கு என்ன விட்டுருங்க, உங்களுக்கு சட்டம் தெரியல, புரியுதா? உங்களுக்கு சட்டம் தெரியலங்கிறது மட்டுமில்ல, உங்களை மிரட்டிட்டு இருக்காங்கல்ல யாரு? மாவட்ட நிர்வாகம் கலெக்டர், அவருக்கும் சட்டம் தெரியல, அவருக்கும் சட்டம் தெரியல. ஏன்னு கேட்டா 1894 நிலம் கையகப்படுத்தல் சட்டம் ஒண்ணு இருக்குது. இப்ப நீங்க யூடியூப்ல சாட் ஜிபிடி எல்லாம் படிச்சுக்கலாம். தமிழ், கன்னடம், மலையாளம், ஹிந்தி எல்லாத்துலயுமே வரும் அது. அந்த சட்டத்தை வச்சுதான் நிலம் எடுக்கணும். தெளிவா அந்த சட்டத்துல வரையறுக்கப்பட்டிருக்குது. இப்படி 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 பண்ணினா தான் சட்ட நிலத்தை எடுக்க முடியும்னு. இதுல உங்களுக்கு ஒரு சொல்லிடுறேன், விமான நிலையத்திற்கு நிலம் எடுத்தால் உறுதியாக நாம் தடுத்து விடலாம், புரியுதா? ஆனால் நீங்க எல்லாம் ஒத்துமையா நின்று போராடுறதுக்கு தயாரா இருக்கணும். அதுக்கு கை தட்ட மாட்டேங்கிறீங்க. நாங்க ஒண்ணு சேர மாட்டோம், நாங்க சாதி சண்டை போடுவோம், நாங்க மத சண்டை போடுவோம், என்ன சாமி பெருசுன்னு பேசுவோம். எந்த சாமியும் வந்து உங்களை காப்பாத்தாது. நீங்க கும்பிடுற இங்க இருந்து அவன் அடிச்சு விரட்டும் போது உங்க சாமி சேர்த்து தான் நீங்க தூக்கிட்டு போக வேண்டியிருக்கும். எந்த சாமியும் உங்களை காப்பாத்தாது, எந்த சாதியும் காப்பாத்தாது. நான் எனக்கும் சாதி இருக்குது, எனக்கு ஒரு சாதி இருக்குது. எங்க சாதிக்காரன் கூட நான் பழகுவேன், எங்க சாதியில் தான் பொண்ணு கட்டுவேன், சாதியெல்லாம் கொடுப்பேன், வீட்டுல வச்சுக்கலாம். இங்கெல்லாம் சாதி வேலைக்கு ஆகாது. எந்த சாதியும் காப்பாத்தாது, எந்த மதமும் காப்பாத்தாது, எந்த கடவுளும் காப்பாற்ற மாட்டான். நாம தான் நம்மளை காப்பாத்திக்கணும். அதுக்கு நாம போராட தயாரா இருக்கணும். நம்மளை பிரிச்சு வைக்கிறதுக்காக சாதி, மதம், கடவுள் கூட துணைக்கு அரசியல் ரொம்ப சௌரியம். ஏன்னா இந்த சாதி, மதம், கடவுள் எல்லாம் கூட கொஞ்சம் பின்னாடி தான் வேலை செய்யும். அரசியல் பக்காதான் வேலை செய்யும். ஏஜென்ட், எல்லா கட்சிக்கும் ஏஜென்ட் இருப்பாங்க. அவங்க என்ன கொடுக்கல் வாங்கல் வரவு செலவு எல்லாம் தெரியும். இங்க இருக்கிறவங்களுக்கும் தெரியும் ஒவ்வொரு கட்சிக்கும் என்ன வருது, எப்படி எப்படி எல்லாம் இயங்கும். ஆளுங்கட்சியா இருக்கும்போது அதை பேசுவான், எதிர்கட்சியா இருக்கும்போது அதை பேசுவான். நான் பார்த்திருக்கேன், பவானி ஆற்று போராட்ட குழுவுல ரெண்டு பேரும் மாறி மாறி வருவாங்க. நான் கட்சி பேர சொல்றதெல்லாம், நான் அரசியல் பேசுறது இல்ல, அதனால நான் கட்சி பேர சொல்லல. இவன் ஆளுங்கட்சியா இருக்கும்போது எங்க கூட சேர்ந்து முக்குவான், விடக்கூடாதுன்னு. அடுத்த தேர்தலில் இவனை தேர்ந்தெடுத்தோட இவன் காண போயிருவான், அவன் வந்துவான், விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு யோகியருடைய யோகியதை என்ன மாதிரி பாத்துக்கிறீங்க. நாங்க பாத்துட்டே தான் இருக்கோம், கூட தான் வச்சிருக்கோம் இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு வரைக்கும் கூட பழகிட்டு தான் இருக்கோம். அதனால அரசியல் பேச வேண்டாம்னு ஏன் சொன்னேன்னா, நம்ம நாட்டுல சுதந்திரத்திற்காக பாடுபட்டது காங்கிரஸ் கட்சி. அந்த கட்சி செத்து போச்சு காந்தியோட. இப்ப இருக்கிற கட்சிக்கும் காந்திக்கு சம்பந்தம் கிடையாது, சுதந்திரத்துக்கு சம்பந்தம் கிடையாது. மொத்தத்துல அரசியல் வேண்டாம், திரும்ப திரும்ப சொல்றேன், அரசியல் வேண்டாம், சாதி வேண்டாம், மதம் வேண்டாம். உள்ளூர் நமக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள், சொத்துன்னு வந்தா பிரச்சனை வந்துடும். கூட பிறந்த சொந்த சகோதரன் கூட சண்டை, 15 வருஷமா கேஸ் ஹைகோர்ட்ல நடந்துட்டு இருக்குது. என் கூட பிறந்த அண்ணன், ஒரு தாய் மக்கள், சொத்துன்னு வந்தா சண்டை வரும். இந்த சண்டையெல்லாம் பெருசு பண்ணி விட்டு நம்மள ஒண்ணு சேர்த்தாத இருக்கிறதுக்கு எல்லா வேலையும் அவங்க பண்ணுவாங்க. அவங்க ஏதாவது ஒரு பேர்ல வருவாங்க. இப்ப விமான நிலையம் இல்ல, அடுத்து சிப்காட் விரிவாக்கம் 4, 5ன்னு வருவான். அல்லது வேறு ஏதாவது என்ன கேரிடார், அது நாலேஜ் கேரிடார், தமிழ்ல பேர புரியல. அறிவு களஞ்சியமா கேரிடார், அறிவுச்சார், அறிவுத்தடம். இதுக்கு முன்னாடி அறிவு இல்லாத போயிட்டு இருக்காங்களா? அப்ப ஏதாவது ஒரு பேரை வச்சு நம்மகிட்ட இருக்கிற நிலத்தை புடுங்கிறதுக்காக வருவாங்க. நாம என்ன செய்யணும்? என்ன நடந்தாலும் சரி, நான் மறுபடியும் சொல்றேன், அன்னூர்ல சிப்காட்டுக்கு நிலம் எடுக்கிறதா அறிவிச்சு விளம்பரப்படுத்தி டிக்ளரேஷன் கொடுத்தாச்சு. 209/2021 நினைக்கிறேன்.
என் பேர் வந்து BK Ganesh Reddy, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் மாநில தொண்டர் அணி ஒருங்கிணைப்பாளர். இன்னைக்கு வந்து இந்த பதிவை நாங்க இந்த தொலைக்காட்சியில எதுக்கு கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஓசூர் வரலாற்றிலேயே இன்னைக்கு வந்து இந்த முத்தாலி கிராமத்துல பல ஆர்ப்பாட்டங்கள், பல போராட்டங்கள் நடந்திருந்தாலும் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து 2000 விவசாயிகளுக்கு மீதி வந்து இந்த பெரிய முத்தாலி கிராமத்துல வந்து ஒரு தனியார் இடத்துல நாங்க ஒரு கூட்டம் சேர்ந்திருந்தோம். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் எப்படி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஓசூர்ல வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்து விமான நிலையம் வரும் அப்படின்னு சொல்லி 2880 ஏக்கரை நாங்க எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்ம தமிழக அரசு உத்தரவு போட்டுடுச்சு. ரெண்டாவது இப்போ வந்து இந்த காரிடார் ரோடு வந்து இப்போ வந்து முதல்ல வந்து 14 கிலோமீட்டர் சொன்னார், இன்னைக்கு வந்து 40 கிலோமீட்டர்ல எடுக்கிறாரு. ஒரு கிலோமீட்டருக்கு இப்போ அண்ணா சொன்னார் தெளிவா, ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 234 ஏக்கர் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி எடுத்தோம்னா 18,000 ஏக்கர் வந்து இன்னைக்கு தமிழக அரசு மறைமுகமா திருட்டுத்தனமா நம்மளுடைய விவசாயிகள் கிட்ட இருந்த நிலத்தை அபகரிக்கிறது. இதுக்கு இந்த ஓசூர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் வந்து எதிர்ப்பு தான் இன்னைக்கு சொல்லியிருக்கார். இன்னைக்கு இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் வந்து ஒரு புடி மண்ணு கூட நாங்க கொடுக்க மாட்டோம் என்பதுதான் இந்த கூட்டத்தினுடைய நோக்கம். இது இல்லாமல் ஒரு பக்கம் ஏற்கனவே இப்போ 2 தொழிற்பேட்டைகள் இருக்குது, 12 ஹவுசிங் போர்டு இருக்கு, ஒரு கெலவரப்பள்ளி ஆணை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இது இல்லாம வந்து கேரிடார் ரோடு சுத்தம் வந்து 18,000 ஏக்கர் என்பது அது பக்கத்துல இன்னொரு 10,000 ஏக்கர் பாதிப்பு வரும். இந்த பாதிப்பினுடைய நோக்கமே இந்த ஓசூர்ல விவசாயிகள்கிட்ட இருக்கக்கூடிய சொத்து எப்படி அபகரிக்கணும் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய தமிழக அரசு ஓசூர்ல இருக்கக்கூடிய விவசாயிகளை வஞ்சிக்கிறது. இதுக்கு காரணம் முழுக்க என்னன்னா, இப்ப இது எல்லாமே காடா இருக்கும்போது இந்த காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த காடு எல்லாம் வந்து நாங்க சுத்தம் படுத்தினா இந்த இங்க இருக்கக்கூடிய விலங்குகள் என்ன போய் காட்டுக்குள்ள சேரும். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து விவசாயிகளை வேட்டையாடுறதுன்னா ஓசூர் பகுதி தான். இந்த வேட்டையில என்னன்னா இதுல வந்து எல்லா வகையான மிருகங்கள் இங்க இருக்கு. அந்த மாதிரி இங்க வந்து தெலுங்கு, கன்னடா, தமிழ் மூணு மொழி பேசுறதுனால வந்து விவசாயிகள் வந்து ரொம்ப புரியாம பல பேர் இருக்கிறதுனால வந்து நம்ம தமிழக அரசு ரொம்ப தெளிவா ஒரு கம்பெனிக்கு பின்னாடி மறைமுகமா வேலை செஞ்சு கொண்டிருக்கிறது. இதுல வந்து பல வந்து ஒரு சிட்கோன்லாம் இல்ல இண்டஸ்ட்ரியல் எல்லாமே வந்து ரியல் எஸ்டேட்டுக்கு பதிலாக தான் இந்த மாதிரி நாம வந்து சிப்காட் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வச்சுட்டு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிலங்களை வந்து தமிழக அரசு கொள்ளையடிக்கிறது. இதுக்கு வந்து நாங்க என்ன சொல்றோம்னா, இந்த பகுதியில ஒரு பொடி மண்ணு கூட நாங்க தொடர்றதுக்கு விடமாட்டோம் என்பதை இன்னைக்கு நம்ம இந்த கோரிக்கை, இந்த கூட்டத்தினுடைய கோரிக்கை. இது இல்லாமல் இதுக்கு வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாய சங்கங்களை ஒன்னா சேர்த்து இது என்னன்னா இது பச்சை மண்டலமா மாத்தணும் என்பதுதான் இன்னைக்கு இந்த கூட்டத்தினுடைய நோக்கம். இது இல்லாமல் காய்கறி, பூமலர்கள் அதிகமா விளைச்சல் வரக்கூடிய மாவட்டம் அப்படின்னா கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் தான். இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அவ்வளவு நல்ல ஒரு கிளைமேட், அவ்வளவு ஒரு நல்ல மண் எங்குமே இல்லை என்பதுதான் தமிழகத்தில் கிடையாது, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டுகளிலும் இந்த ஓசூர் என்ன என்ன என்பது தெரியும். இதனால வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் ரொம்ப தெளிவா வந்தாரு. ஒரு பொடி மண்ணு கூட நாங்க தொடர்ந்து
ஏர்போர்ட் வந்து பக்கத்துல ஆந்திரா குப்பத்துக்கு வரதா சொல்லியிருக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
ஐயா, குப்பத்துல வந்த குப்பத்துக்கு போயிருக்குது அப்படின்னா வளர்ச்சி இல்லை அப்படின்னு முதலமைச்சருடைய கான்ஸ்டியூஷனை அவர் கொண்டு வருவார். அவங்க கிருஷ்ணால இருந்து 845 கிலோமீட்டர் தண்ணியே கொண்டு வந்திருக்க அந்த விமான நிலையத்தை அதை கொண்டு போறார். அந்த விமான நிலையத்தில் அங்கே அந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகள் யாருமே போக மாட்டார். ஆனா அரசியல்வாதிகளோ, இந்த கார்பரேட் கம்பெனிகளோ, இந்த தொழிற்பேட்டைகளோ ஆளுங்க போறதுக்கு மட்டும்தான் அந்த விமான நிலையம் அப்படின்னு சொல்றாரு.
பெங்களூர் ஏர்போர்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா 150 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் மத்த ஏர்போர்ட் அமைக்கணும் அப்படின்னு அரசாங்கம் சொல்லுது. இப்ப 150 கிலோமீட்டர் வராது, இங்க வந்து கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் தான் வருது.
ஐயா,
இப்ப இருக்கிற ஏர்போர்ட் 80 கிலோமீட்டர் வருது. இப்ப எப்படி ஏர்போர்ட் வருதுன்னு நீங்க சொல்றீங்க?
150 கிலோமீட்டருக்கு மேலே வந்து விமான நிலையம் வரும் என்பதுக்கு தான் நம்ம பகுதியில இருக்கக்கூடிய பல அரசியல்வாதி, எந்த கட்சி என்ன என்பதை விட பல அரசியல் கட்சிக்கு என்ன சொல்றாருன்னா, நம்மளுக்கு விமான நிலையம் வேணுன்றார். ஏன்னா கார்பரேட் கம்பெனிகளுக்கு கூலி ஆளுங்களை இவங்க வேலை பார்க்கிறார். இங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம், வருவாய்த்துறை அனைவருமே இந்த இங்க பகுதியில் இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாம் வந்து திருட்டுத்தனமா இந்த நிலங்களை வந்து எப்படி நம்ம தமிழக அரசு கொள்ளையெடுக்கிறது என்றுதான் அவங்களுக்கு கூலி ஆளுங்க தான் இவங்க வேலை பார்க்கறது. இதுல வந்து 150 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கணும் என்பதுதான் சொல்லியிருக்கும் போது போன 2024-25 சட்டமன்றத்துல வந்து ஓசூருக்கு டெக்னிக்கல்லா நான் விமான நிலையம் கொண்டு வரேன். அந்த டெக்னிக்கல் என்ன என்பது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் யாருமே தெரியாது.
சார், ஒன்னே ஒண்ணு எல்லா மக்களுக்கும், ஒசூர் மக்களுக்கு எல்லாருமே சொல்றேன். பெங்களூர்ல இருந்து கெம்பேகவுடா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு அவங்க ஒரு மணி நேரத்தில் போறான்றது உறுதி இல்லை. ஆனால் ஒசூர்லேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள எஸ்டிஆர்ஆர் ரோடு வழியா போகலான்றது உறுதி. இது வந்து இன்னொரு 2 மாசத்துக்குள்ள, 2 மாசத்துக்குள்ள இந்த ப்ராஜெக்ட் முடிக்க போகுது. அதனால வந்து இந்த இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷனோ அவங்க எல்லாமே தயவு செஞ்சு எங்களை வந்து பாதிப்பு பண்ணாதீங்க. இங்க கூட வளர்ந்துட்டு இருங்க, எங்களை வந்து நாங்க கூட வாழ விடுங்க.
அரசியல்வாதிங்க என்ன அப்படின்னா,
இது வந்து சில 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து நம்ம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்க நிறுவன வழக்கு ஈசன் முருகசாமி ஐயா அவரும் ஒசூருக்கு வந்திருக்கும் போது ஒசூர்ல ஒரு கூட்டத்துல என்ன சொல்றாருன்னா, இப்போ வந்து நம்ம இதுக்கு இங்க நம்ம நாராயண ஹிருதயாலயா ஹாஸ்பிட்டல் பொம்மசந்திரா வரையும் இப்போ வந்து மெட்ரோ ட்ரெயின் வந்திருக்கு. அந்த மெட்ரோ ஒசூர் வரையும் கொண்டு வரலாம். இந்த எஸ்டிஆர்ஆர் ரோடு ரெண்டு போச்சுன்னா ஒரு மணி நேரத்துல நம்ம வந்து கெம்பேகவுடா விமான நிலையத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி எடுக்கலாம். இந்த விவசாய நிலங்களை வந்து தமிழக அரசு திருட்டுத்தனமா மறைமுகமா எடுக்கிறது. ஆனா நிலம் எடுக்கும் போது எந்த விவசாயி அவருடைய அனுமதி இல்லாமல் அவருடைய பேச்சுவார்த்தை நடத்தின பிறகுதான் இந்த நிலத்தை நாங்க எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு தேர்தலில் சொல்லியிருக்காரு 2021ல. ஆனா இப்ப பார்த்தா யாருக்கு சொல்லாமலே இந்த நிலத்தை வந்து அபகரிக்கிறது தமிழக அரசு.
அதுல வந்து பாராளுமன்ற உறுப்பினர் வந்து இதை பத்தி பேசி இங்க வராது, இந்த பகுதியில வராது, வேப்பனப்பள்ளி பகுதி தான் போகுதுன்னு சொல்லி சொன்னாரு.
ஆமா.
இப்ப மறுபடியும் இந்த பக்கம் தான் கொண்டு வராங்கன்னு சொல்றீங்களா?
இது
இந்த விமான நிலையம்.
இல்ல, இப்போ
விமான நிலையம் வந்து விமான நிலையம் விமான நிலையம் இங்க ஓசூருக்கு வராது அப்படின்னு சொல்லி ரீசெண்டா வந்து நம்ம எல்லாருமே வந்து ஒரு 6 பேர் வந்து அசோகா ஹோட்டலுக்கு பெங்களூர்ல போயிருந்தோம்.
வராது அப்படின்ட்டு சொல்றாங்க. உங்களுடைய இது என்ன?
அங்கே வந்து மத்திய அமைச்சர் வந்து நம்ம வேளாண்மை அமைச்சர் என்னன்னா ஓசூருக்கு விமான நிலையம் வராது என்பதை உறுதி சொன்னார். இது நாம நேரடியா சந்திச்ச பேச்சு இது.
இப்ப கடந்த மாசம் வந்து நீங்க வந்து என்ன பண்ணீங்க, இங்க ஒரு விவசாயிகள் ஒரு மீட்டிங் போட்டீங்க. அப்ப வந்து சட்டமன்ற உறுப்பினரும் எம்பியும் கலந்துக்கினாரு. கண்டிப்பா இந்த பகுதிக்கு, முத்தாலி பகுதிக்கு விமான நிலையம் வராது, வரதுக்கான நாங்க முடிவுகள் எடுக்கிறோம். அதே மாதிரி வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதியில அங்க ஃபாரஸ்ட் அதிகமா இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 3000 ஏக்கர் இருக்குது, அந்த இடத்துல எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருந்தாங்களே, அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
சரி, அதுக்கு ஒரு பதில் கொடுப்பேன். நாங்க நீங்க தானே இப்போ டிட்கோ டெண்டர் விட்டது யாரு? ஒசூர்லன்ட்டு தானே சொல்லிருக்கீங்க, வேப்பனப்பள்ளி என்று சொல்லல இல்ல? ஏன் அந்த வேலை செய்யறீங்க? கரெக்ட் இல்ல?
அவங்க தான் சொன்னாங்களே, குறிப்பா வந்து இந்த பகுதியில வராது, விவசாய நிலங்கள் அதிகமா இருக்குது.
வராதுன்னா டெண்டர் ஏன் விட்டீங்க?
வராது, எதுக்காக போராட்டம் பண்றீங்க அப்படின்னு எம்பி கேக்குறாரு.
இல்ல இல்ல, டெண்டர் விட்டது நாங்க இல்ல, அரசாங்கம் இல்ல.
இப்போ மெயின் வந்து ஒசூர் தாலுகால கைட்லைன் வேல்யூ ரொம்ப கம்மியா இருக்குது. அதே கர்நாடகால போனா 4 கோடி, 10 கோடி, 8 கோடி இருக்குது. ஒசூர்ல வந்து ஒரு ஏக்கரா வந்து 5 லட்சம் கூட இல்லை கைட்லைன் வேல்யூ. அதுக்கு இங்க கம்மியா இருக்குது ரேட்டுன்னு எல்லாரும் வந்து ஒசூர்ல எடுக்கலாம் நிலமனி இந்த விவசாயிகள் நிலமெல்லாம் அக்வயர் பண்றதுக்கு ஒரு பிளான் பண்ணி
அப்ப நீங்க வந்து இந்த டெண்டர் விட்டதுனால இவங்க இப்படி விட்டுருக்கறதுனால உங்களுக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கு.
ஆமா.
தெளிவான முடிவு உங்களுக்கு இல்லைன்னு சொல்ல போறீங்க.
இப்போ இங்க கைட்லைன் வேல்யூ பத்தி தான் வரும். இப்ப 3 லட்சம் இருந்தா 9 லட்சமோ, 5 லட்சம் இருந்தா 14 லட்சம் கொடுக்குறாங்க. அதே கர்நாடகால ஒரு ஏக்கரா வந்து 10 கோடி, அங்கே ஒரு கம்பெனி கட்டணும்னா 20 கோடி, 30 கோடி நிலத்துக்கு வேணுமோ. இங்க ஒரு 30 லட்சம் இருந்தா இங்க ஒரு கம்பெனி கட்டலாம். அதுக்கு எல்லா கைட்லைன் வேல்யூ கம்மியா இருக்குது. எல்லா ஃபேக்டரிக்காரெல்லாம் வந்து ஒசூர்ல தான் நிலம் வேணுமோ, இங்கதான் நிலம் வேணுமோ, இதுதான் மெயினும். இந்த கைட்லைன் வேல்யூ தான் மெயின் இங்க.
ஐயா, இது இல்லாமல் உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து நாட்களிலையும் வந்து முதல்ல கர்நாடகால இருந்து இந்த தமிழ்நாடு வரணும்னா ஓசூர் பகுதி தான் பாக்குறாரு. இது வந்து ஏற்கனவே செகண்ட் ஊட்டி அப்படின்னு ஒரு பேர் வந்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய காய்கறிகள், பூ மலர்கள், இந்த மண்ணு, இந்த காத்து வந்து உலகத்துல இல்லாத ஒரு இடம் அப்படின்னு சொன்னா நம்ம ஓசூர் பகுதி, கிருஷ்ணகிரி மாவட்டம். இப்படி இருக்கும்போது எல்லாருமே வந்து இங்க கம்பெனி வேணும் அப்படின்னு அவங்க கோரிக்கை வைக்காம போனாலுமே நம்ம அரசியல்வாதிகள் கமிஷனுக்காக இந்த பகுதி தொழிற்பேட்டைகள் நல்லா இருக்கணும். காரணம் என்னன்னா, பக்கத்துல வந்து கர்நாடகா மாநிலத்துல பெங்களூர் வந்து 50 கிலோமீட்டர்ல எங்க ஓசூருக்கு இருக்கு. அது ஒரு கர்நாடகா, அது இதுக்கு வந்து மெயின் கேபிட்டல் சிட்டி. அதனால வந்து இது பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு 300 கிலோமீட்டர் வரையும் இந்த பகுதியில் இருக்கிற கிளைமேட் நல்லா இருக்கு. அங்க போறதுக்கு வரதுக்கான வசதியோட இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வந்து தமிழக அரசு ஏமாற்றி கொண்டு இருக்கிறது என்பதை தான் நம்மளுடைய தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை. நம்ம அது பத்தி தான் நாங்க பதிவிட்டு இருக்கிறோம்.
இப்போ இந்த ஒசூர்ல வந்து தமிழ்நாடுல உழவர் சந்தை இங்கதான் நடக்குது நல்லா. இப்போ எல்லா காய்கறி, இந்த ஃப்ளவர்ஸ் வந்து இங்கிருந்து வெளிநாடுக்கெல்லாம் போகுது. இங்க இந்த மாதிரி இந்த கிளைமேட்ல ஆக மாதிரி இந்த தரக்காரி ஆகட்டும், ஃப்ளவர்ஸ் ஆகட்டும், எதாகட்டும் எங்கேயுமே வளர்த்த முடியாது. அது இப்படிப்பட்ட நிலத்தினெல்லாம் கம்மி ரேட்ல கவர்மெண்ட் அக்விசிஷன்ல எடுத்துட்டு ரைத்தரெல்லாம் ரொம்ப இது பண்றாங்க.
அடுத்த கட்ட போராட்டம் ஏதாவது இருக்கா?
அடுத்த கட்ட போராட்டங்கள் வந்து இத்தோட இந்த ஷாரிடார் ரோடோ இந்த விமான நிலையம் தமிழக அரசு கைவிடவில்லை என்றால் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் தொடரும்.
நடக்குது.
ஆனா எந்த காரணத்திலையும் நாங்க அறவழியிலே தான் நாங்க போராடுவோம். அரசாங்கத்துக்கு எதிர்ப்பாவோ இல்ல நம்ம ஒரு அதிகாரிகள் மேலோ கிடையாது. எங்க வாழ்வாதாரத்துக்கு, எங்க குழந்தைகள் வாழ்வாதாரத்துக்காக நாங்க போராடுவோம் என்பதை தான் நாங்க பதிவிடுவோம். இப்போ வந்து வெள்ளைக்காரங்க கிட்ட 1947 ஒரு 500 ஆண்டுகள் வந்து நாங்க போராடினாரு நம்ம தாத்தா பாட்ட முப்பாட்ட காலங்க. இப்போ வந்து நாம வந்து நம்ம நிலத்துக்காக போராடுவோம், நம்ம குழந்தைகள் வாழ்வாதாரம் போகணும். அடுத்து நம்ம குழந்தைங்க என்ன இருக்குன்னா அவங்க வீடு இருக்கா இல்லையான்னு போராடணும். அவங்க எங்க பேரப்பாட்டுங்க வந்து அவர் உசுருக்காக போராடணும் என்பதுதான் இந்த கோரிக்கையில இந்த பதிவு நாங்க இட்டிருக்கிறோம். நம்ம இப்போதைக்கு சில இடங்கள்ல வந்து விவசாயி கை வைக்காத போனா எல்லா அரசியல்வாதிகளும் வந்து என்ன சாப்பிடுறேன்னு அவரு புரிஞ்சுக்கணும். இருக்கிறது இவ்வளவு உடம்பு, அந்த உடம்புக்கு இத்தனை விவசாயிகள் வயிற்றில் அடிக்கிறது இது நல்லா இல்லை என்பதுதான் நம்மளுடைய ஒரு இந்த கோரிக்கையை பதிவிடுவோம்.
ஒசூர் தாலுகா.